அதாவது ஏர்க்களம் பாடுவோர் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா, ஆஹ் உழவு தொழில் பத்தியும் உழவு தொழிலினுடைய சிறப்பு பத்தியும் ரொம்ப புகழ்ந்து பெருமையா பாடுவாங்க இல்லைங்களா, அவங்கள தான் ஏர்க்களம் பாடுவோர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து போர்க்களம் பாடுறவங்க யாருன்னா, போர் திறன் பத்தி, படைபலம் பத்தி, வீரம் பத்தி அந்த சிறப்புகளை பெருமையா புகழ்ந்து பாடுறவங்களை போர்க்களம் பாடுவோர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா பரணி பாடுவோர். பரணி அப்படின்றது என்னன்னா, ஆயிரம் யானைகளை கொன்ற மா வீரருக்கு பாடுறதாங்க பரணி. இதையே நம்ம இலக்கணத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை கொன்றிருக்கணும், அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மா வீரருக்கு பாடுறதுதான் பரணி. அத்தகைய பரணி பாடுறவங்களையும் நாம பொருணர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த